வணக்கம் அன்பார்ந்த தோழர்களே, ஜனநாயக சக்திகளே. தொழிற்சங்க சட்டங்கள் அனைத்தும் திருத்தப்பட்டு 4 தொகுதிகளாக அவை சுருக்கப்பட்டு விட்டது. சுருக்கப்பட்ட 4 தொகுதிகளும் முழுக்க முழுக்க தொழிலாளர்களின் உரிமைகளை பறிக்கின்ற சட்டங்களாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இதை கண்டித்து இன்று அகில இந்திய அளவில் மைய தொழிற்சங்கங்கள் அனைத்தும் இணைந்து கூட்டாக அனைத்து இடங்களிலும் தொழிற்சாலைகளிலும் போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை, வேலை நிறுத்தங்களை அறிவித்திருக்கின்றார்கள். அனைத்து தொழிற்சங்கங்கள், மைய தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கின்ற இந்த வேலை நிறுத்தத்திற்கு மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக இந்த வேலை நிறுத்தம் வெற்றி பெற வேண்டும் என்று முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த தோழர்களே, அனைத்து மக்களின் உரிமைகளும் பறிக்கப்பட்டு வருகின்ற சூழலில் தொழிலாளர்கள் காலகாலமாக போராடி பெற்று வந்த அனைத்து சட்ட உரிமைகளும் இன்று பறிக்கப்பட்டு விட்டது. பாராளுமன்றத்தில் இந்த சட்டம் எந்த விவாதமும் இன்றி நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அப்படி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் என்பது தொழிலாளர்களுக்கு ஒரு கருப்பு நாளாகத்தான் அதை பார்க்க முடியும். ஏற்கனவே இருக்கின்ற சட்டங்களையே எந்த முதலாளிகளையும் நடைமுறைப்படுத்துவதில்லை. மேலும் முதலாளிகள் எப்படியெல்லாம் சட்டவிரோதமாக தொழிலாளிகளை நடத்துகின்றார்களோ அவையெல்லாம் இன்று சட்டப்படியே சட்டமாக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இதை பற்றி நாம் விரிவாக பேசவிருக்கின்றோம். ஆக மீண்டும் தொழிலாளி வர்க்கம் தங்கள் உரிமைக்காக போராட வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. போராடித்தான் நாம் ஒரு சட்டங்களை வகுக்க முடியும். ஆனால் இந்த அரசு கட்டமைப்பிற்குள் அது சாத்தியமற்றதாக மாறி போயிருக்கின்றது. தொழிலாளர்கள் உரிமைகள் மட்டுமல்ல, அனைத்து மக்களின் உரிமைகளும் சிறுக சிறுக பறிக்கப்பட்டு வருகின்றது. அனைத்து இயற்கை வளங்களும் மக்களிடமிருந்து பிடுங்கப்பட்டு வருகின்றது. அப்ப சட்டங்கள், மூல வளங்கள் அனைத்தையும் முதலாளிகளுக்கு எந்த விதமான இடையூறுமின்றி முதலாளிகள் சுரண்டுவதற்கு ஏதுவாகவே மாற்றப்பட்டு வருகின்றது. ஆகவே இது தொழிலாளர் நலன் சார்ந்த பிரச்சனை என்பதை தாண்டி, தொழிலாளர் உரிமை சார்ந்த பிரச்சனை என்பதை தாண்டி, இது மொத்த சமூகத்தின் மக்களின் பிரச்சனையாகவே இதை பார்க்க வேண்டும். ஆகவே நாம் போராட வேண்டிய காலகட்டத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த சமூக கட்டமைப்பிற்குள், இந்த அரசியல் கட்டமைப்பிற்குள் எந்த மாற்றத்தையும் நிகழ்த்திவிட முடியாது.
கீழிருந்து மேலே வரைக்கும் இன்னைக்கு பாராளுமன்றத்துல எந்த விதமான விவாதமும் இன்றி, விவாதம் பண்ணுவது என்பது ஒரு ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான வடிவம். விவாதமே இல்லாமல் ஒரு சட்டத்தை நிறைவேற்றிருக்கின்றார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய சர்வாதிகாரம் என்று பார்க்க வேண்டும். ஆக பாசிஸ்டுகள் அப்படித்தான் செய்வார்கள். ஆகவே கீழிருந்து மேலே வரைக்கும் நீதிமன்றம் வரையிலும் பாராளுமன்றம் முறை எல்லாமே மக்களுக்கு எதிராக ஒரு பாசிஸ்டுகளின் பிடியில் சிக்கி இன்று முழுக்க முழுக்க அவர்கள் கட்டுப்பாட்டில் சென்று விட்டதால் இந்த கட்டமைப்பை மீண்டும் தொழிலாளி வர்க்கம் பயன்படுத்திக் கொள்ள முடியாது என்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஆகவே ஒரு மாற்று கட்டமைப்பை, பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசு என்ற தன்மையில் ஒரு மாற்று சமூக அரசியல் கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம் என்பதை இன்று நான் இங்கே பதிவு செய்கின்றேன். நன்றி.